எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சமையலறையில் இதில் ஏதாவது ஒன்றை வைத்தால் கூட போதும், மங்களகரம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகி பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, உலகத்திலேயே சொல்கிறேங்க, வாழ்க்கையிலேயே நிம்மதியான ஒரு வாழ்வு அது. ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்னு அந்த காலத்திலேயே நம்மளுக்கு கடனை பற்றி நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. கடன் என்பது அப்படி கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை. மாதம் மாதம் வட்டி கட்டுறதுக்குள்ளே, மாதம் மாதம் முதல்ல கட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும். அந்த கடன் பிரச்சனை வராமல் இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில் நம்ம அந்த கடனை அடைச்சே தீரணும். இப்போ நம்ம பார்த்தோம்னா பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, மங்களகரம் பெருகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள். இந்த பாசிட்டிவான வார்த்தைகள் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பிரமிடு மாதிரி காமிச்சிருக்கேன் இல்லைங்களா? இதில் வந்து என்ன பதிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க, லக்ஷ்மி எந்திரம்னு சொல்லுவாங்க, குபேர எந்திரம். என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதை பதிச்சு நம்ம விற்பாங்க. நல்ல ஒரு திருத்த, ஏதாவது ஒரு கோவிலுங்களுக்கு போகும் பொழுது அந்த கோவிலுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த கடையில் இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இது. இதை நம்ம வீட்டில் வச்சு வணங்குறதுனால எப்பவுமே சொல்லுவாங்க, பிரமிடுனாலே அது வந்து ஒரு அதீத சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லுவாங்க, ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருள்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பிரமிடு என்பது நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் இந்த மாதிரி குபேர எந்திரம், லக்ஷ்மி எந்திரம், அந்த எந்திரம் எது பதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை மாதிரி நீங்கள் எதுன்னா அதுக்காக வந்து என்ன வேணாலும் நம்ம பதிச்சுக்கிறது கிடையாது, சரிங்களா? ஸ்ரீ சக்கரம் அதை சொல்ல வந்தால் எனக்கு அது டக்குன்னு ஒரு விஷயம் மறந்துடுது. எது ஒன்றுமே நான் வந்து ஸ்கிரிப்டாக எழுதி வச்சுலாம் நான் படிக்க மாட்டேன்ப்பா. நான் பேசுவேன், ஒரு தலைப்பு வைப்பேன், அதுக்கான பிள்ளைங்களுக்கு, என்னோடய பிள்ளைங்களுக்கு, என்னோடய சகோதரர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை நான் சொல்லிவிடுவேன். சமையலறை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நினைவுக்கு வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிசி தான் நம்மளுக்கு நினைவு வரும். நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, நாங்கள் பால் வைப்போமா, ஃபஸ்ட்டு சாதம் வைக்கணுமா, எல்லாமே எல்லா விஷயமும் ஞாபகம் வரும். எனக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூட நம்ம சமையல் செய்யாமல் விடவே கூடாது. நம்ம வீடான வீட்டில் நம்ம ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், இல்லை கல்யாணத்துக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம், கடைக்கு போகிறோம், ஏதாவது ஊருங்களுக்கு போகிறோன்னா அன்னைக்கு தினத்தில் என்னால் செய்ய முடியலமா, இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன்னா கூட அட்லீஸ்ட் பாலாவது நம்ம வீட்டில் காய்ச்சணும். அப்போ தான் அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு என்பது நம்ம வீட்டில் இருக்கும். ஐஸ்வர்யமான ஒரு நிலை நம்ம வீட்டில் பரவும். சரி, இப்போ நான் இதில் ஏதாவது ஒன்றை நம்ம வீட்டில் வச்சுருங்க போதும். சமையலறைன்னா இந்த பொருளெல்லாம் இருக்கணும். அப்படி எந்த ஒரு பொருள், முதல் பொருள் நான் சொல்கிறேன், அன்னபூரணி தாயோட சிலையை நிறைய பேர் அரிசிக்குள்ளே சும்மா அப்படியே போட்டு வைப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சின்ன கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்து அது மேலே அன்னபூர்ணி தாயை நிறுத்தி அதுக்கு உள்ளார 1 ரூபாய் நாணயத்தை வச்சு வைப்பாங்க. இன்னும் கேட்டால் பூஜை அது சமையலறைனாலே அன்னபூர்ணியோட படம் வந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, நான்வெஜ் செய்கிறோமேம்மா, நான் எப்படி அன்னபூர்ணி அம்மா தாயோட படத்தை வைக்கிறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு அது ஒரு அரட்டையாக இருக்குதுன்னா மற்ற நாட்களில் வச்சுக்கோங்க. அந்த அசைவம் சமைக்கிற அன்னைக்கு மட்டும் எடுத்து நம்ம பூஜை அறையில் வச்சுறது நல்லது. அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சாமி அறையில் நீங்கள் அரிசி போட்டு அன்னபூர்ணி தாயை வைக்கிறத விடவே சமையல் அறையில் வச்சா ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம் பெருகுங்க. அதுலேயும் தினம் தினம் அந்த அரிசியை நான் மாற்றுறேன், தினம் அந்த அரிசி எடுத்து நான் பறவைகளுக்கு தானம் பண்ணுறேன் அப்படின்னா இன்னுமே உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் தானாக வந்து உட்காந்துக்கும். அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மி, உரல், இதை மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் அம்மா எனக்கு அம்மி உரல் போடலாம் இடம் இல்லைம்மா, இப்போல்லாம் சின்ன சின்னதாக அம்மி வந்துருச்சு. 500 ரூபாய்க்கு அம்மி கிடைக்கிது, குட்டியாக அழகாக. அதில் ஒரு ரசத்துக்கு நுணுக்கி வைக்கிறது, ஒரு ஜீரகம் நசுக்கி போடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் அந்த அம்மியை வச்சிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில பொட்டு வச்சு ஒரு பூ கூட வைங்க. ஐஸ்வர்யமாக இருக்குங்க உங்கள் வீடு. எந்த பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கடன் இருந்தால் கூட அடையும். அதனால் அம்மியும் உரலும் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லது. நீங்கள் அதுக்காக குட்டி குட்டி அந்த டைனியாக விற்கிது இல்லைங்களா, அதை வாங்காதீங்க, நம்ம பயன்படுத்தணும். இப்போ சாதாரண உரலும் ஒரு குழவியும் மேலே இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி நசுக்கலாம், ரசத்துக்கே நம்ம நசுக்கிக்கலாம். அந்தளவுக்கு ஓரளவுக்கு இப்போ உரலும் ஒரு குழவியோடு சேர்த்துருக்கு. அதை எக்காரணம் கொண்டும் பிரித்து பிரித்து வைக்கக்கூடாது. அந்த உரலோடு சேர்ந்த அம்மி இருக்கிற, எப்படி கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அந்த ரெண்டு பொருளையும் ஒன்றா வச்சுருக்கணும். சரி, இது முக்கியமாக வச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு கடைவோம் இல்லைங்களா, அந்த மத்தாகப்பட்டது நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மத்து இருந்துச்சுனாலே ஐஸ்வர்யம் பெருகும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு வரும்போது அவங்க கையில் நம்ம என்ன பொருள் முதல்ல நம்ம கொடுக்கறது விளக்கு. அது கூட இன்னொரு பொருள் ஐஸ்வர்யமான பொருள் எதை கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா மத்து தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில வீட்டில் பழக்கம் உண்டு, அந்த நெல் வந்து அந்த படி மாதிரி வச்சு அதில் நெல்லை காலில் தட்டிட்டு உள்ளே வர்றதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அது பழக்கம்லாம் இருக்கான்னு தெரியல. சரி, இது ஒன்று நம்ம செய்வோம். அடுத்தது மத்துக்கு அப்புறம் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா முறம். இந்த முறம் என்பது என்ன முறம்? நீங்கள் குப்பை வாடுற முறம் கிடையாது. நம்ம அரிசியெலாம் புடைப்போம் இல்லைங்களா, நம்ம புடைக்கிற வேலை இப்போ இல்லை தான் நம்மளுக்கு. ஏன்னா கல்லுலாம் எடுத்தே நம்மளுக்கு பொருளை கொடுத்துட்றாங்க. அதனால் நம்மளுக்கு புடைக்கிற வேலை இல்லை தான். ஆனாலும் அந்த முறமாகப்பட்டது ரெட்டையாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் கணக்கு வச்சு ரெண்டு முறம் நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஆணி அடித்தோ இல்லை ஏற்கனவே இருக்கிற ஆணியிலோ அந்த ரெண்டு முறத்தை ஏதாவது திருவிழாவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முறம் கண்ணில் ஆப்பிடும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைங்க. இதெல்லாம் சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்கள். இப்போ எப்படி கேஸ் அடுப்பு மேலே வலதுபுறம் வந்து கல்லுப்பு, அது கூட மஞ்சள் வைக்கிறோம், கற்கண்டு வைக்கிறோம், ஒரு சின்ன பானையில் காசு போட்டு வைக்கிறோம், தூளுப்பு, எண்ணெய் கூட இந்த கல்லுப்பை சேர்த்து வைக்காதீங்க. எண்ணெயை தனியாக வச்சுக்கோங்க, நல்லெண்ணெயை தனியாக வச்சுக்கோங்க. உப்பை வந்து உப்பு கூட நல்லெண்ணெயை சேர்க்காதீங்க, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில், அது இல்லாமல் குறைவில்லாமல் அந்த உப்பு பானையை குறைவில்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தவளை, குட்டி தவளையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது நிறைய தண்ணி பிடிச்சி நம்ம வீட்டில் எப்பவுமே நிறை குடமாக நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம சமையலறையில் சரி பண்ணிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். உண்மையாக சொல்கிறதுல நீங்கள் செஞ்சு பாருங்கள். தினம் தினம் மஞ்சள் குங்குமம் வைக்கிற ஒரு கேஸ் அடுப்பு மேலே வைக்கிறதா இருந்தாலும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்ரீ அக்ஷயம் எழுதுங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், நல்ல ஒரு பணவரவு இருக்கும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடு நல்ல மகாலட்சுமி அம்சம் நிறைந்த வீடாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கும்போது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் வாங்குங்க. என்னம்மா நிறைய உப்பு வாங்கிறோம், நிறைய சேர்ந்து போகுது, பாக்கெட் பாக்கெட்டாக நிறையா இருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் செய்யலாம். இந்த அன்னதானம் பண்ணுறாங்க இல்லைங்களா கோவில்கள், அதுக்காக ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்கிட்ட, யூஸ் பண்ண உப்பு மீதி இருக்குமா அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். தயவுசெய்து அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. பாக்கெட் பாக்கெட்டாக நான் வாங்கி வச்சுருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக என்கிட்ட உப்பு தங்கிடுச்சு, ஏன்னா நிறைய நான் வாங்குறேன், எனக்கு நல்லா இருக்குது, அதனால் நான் வாங்கிட்டே இருக்கிறேன் வார வாரன்றவங்க இந்த உப்பை எடுத்துகிட்டு போய் ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போய் அந்த அன்னதான கூடத்தில் கொடுங்க. அதே மாதிரி உங்களால் என்ன முடியுமோ, பருப்பு முடியுதா, இல்லை ஒரு எண்ணெய் முடியுதா, இல்லை கடுகு, எது உங்களால் முடியுதோ அதை வாங்கிட்டு போய் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சமையல், இல்லை காய்கறி, ஒரு கிலோ வெங்காயம், 1 கிலோ தக்காளி நம்மளால் முடிஞ்சது. ஏன்னா நம்மளுடைய அந்த கையால் கொடுத்துற அந்த காய்கறிகளுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. நம்ம வீடு ஐஸ்வர்யம் பெருகும். எப்பவுமே அன்னதானம் என்பது நம்மளை உயர்த்தும், நம்ம குடும்பத்தை நல்லா உயர்த்தும், நல்ல நிலைக்கு நம்ம செல்வோம், கடன் அடையும். இதெல்லாம் நீங்கள் சமையல் அறையில் இது மட்டும் இருந்தால் போதுமான்னு நினைக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் இருந்தால் கூட நல்லதுங்க. அதே மாதிரி அரிசி அளக்கிற ஆளாக்கும் நம்ம வீட்டுக்கு முக்கியம். நல்லதே நடக்கும்.